அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய கதை நேற்றைய பகுதியின் தொடர்ச்சியாக இன்றைய பகுதியில் நாம் காண இருப்பது காலனும் கிழவியும் எனும் கதையின் தொடர்ச்சியை காணலாம். யமதர்மராஜா கிழவியிடம் உரையாடி கொண்டிருக்கும் போது, கிழவி, உனக்கு திருமணம் பார்க்க சொக்கியின் அப்பாவிடம் சம்மதம் வாங்கிவிட்டேன் என கூற, யமதர்மராஜா எனக்கு திருமணமா என நடுக்கம் அடைந்தார். உடனே நான் யமதர்மராஜா என்று அவன் வாய் உளறியது. இது கிழவியின் உள்ளத்தை பயமுறுத்தவில்லை. பாசக்கயிற்றால் அவளை கட்டிவிடலாம் என எண்ணினான். ஆனால் அவனோ, இந்த கயிறை எங்கே வாங்கின? உங்கள் பாட்டங்காலத்தில் பார்த்தது, கயிறு எவ்வளோ உறுதியாக இருக்குது என்றாள். யமன் அந்த கயிற்றை கூரையின் மேல் கட்டிக்கொண்டு, நான் அவன் பேரன் இல்லை என்பதை எப்படி அவளுக்கு உணர்த்துவது என யோசித்தான். உடனே யமன் தனது சுய உருவத்தை காட்ட முடிவெடுத்தான். ஏ கிழவி, என்னை இப்படி திரும்பிப்பார் என்றான். யமன் தன் சுய உருவில் கம்பீரமாக நிற்பதை கண்டாள் கிழவி கண்டாள். நீ யாரப்பா? இங்கே என் பேரன் நின்று கொண்டிருந்தானே, அவன் எங்கே என்றாள். நான் யமன், உன் பேரனில்லை என்று கிழவியிடம் அவன் பதில் கூறினான். உடனே கிழவி யமன், அப்படியா, சரி வா, இப்படி உட்கார் என்றபடியே, இப்பொழுது நீ எதற்கு இங்கே வந்தாய் என்று கேட்டார். உட உடனே யமன், போருக்கு முதல்வனையும் ஊருக்கு மூத்தவனையும் நான் தான் அழைத்து கொண்டு போக வேண்டும் என்றான். அதாவது நீ என்னுடன் வர வேண்டும் என்றான். அதனை கேட்ட கிழவி, நான் உன் கூட வர வேண்டுமா? என்னை உன்னுடன் கூட்டிச் செல்ல திறமை இருக்கா? என்னை கட்டோடு கூட்டிக் கொண்டு போக உனக்கு முடியுமா என்றாள். மருதாயி பாட்டி கிண்டல் செய்கிறாள் ப யமனிடம், என்னை நீ யமலோகத்திற்கு கூட்டிட்டு போக முடியுமா? அப்படியானால் நான் வைத்து பயன்படுத்திய பொருட்களை எல்லாம் உன்னுடன் எடுத்துக்கொண்டு போக முடியுமா என கிழவி யமனிடம் வினவினாள். என்னமோ யமன் கிமன் என்று பயமுறுத்துகிறாயே, உன் தொழிலையே உனக்கு செய்ய தெரியவில்லை, முதலில் அதை தெரிந்து கொண்டு என்னிடம் வா என்றாள். உடனே அவன், என்ன சொன்னாய்? எனக்கா தெரியாது? உன்னை என்ன செய்கிறேன் பார் என்று உருமி கொண்டு எழுந்தான். அப்போது அவன் வீசிய பாசக்கயிறு கட்டிய கொடியாக தொங்கியது. உடனே மருதாயி கிழவி, உன்னால் என் உயிரைத்தானே எடுத்துக்கொண்டு போக முடியும், இந்த உடலையும் கூடவே தூக்கி கொண்டு போக உனக்கு திறமை இருக்கா? யோசிச்சு பாரு, உன்னால் அழிக்க முடியுமா? அடியோடு இல்லாமல் ஆக்குவதற்கு முடியாதே. பழசு என்றால் அவ்வளவு கிள்ளிக்கீரை என்று நினைத்தாயா என்று தன் பொக்கை வாயை திறந்து காட்டி சிரித்தாள். உடனே கையை பிசைத்து கொண்டு உண்மையான தோல்வியுடன் அங்கிருந்து வெளியேறினான் யமன். இவ்வாறாக யமனை கண்ட பாட்டி பயப்படாமல் அவனிடம் பதிலுக்கு பதில் பேசிக்கொண்டே இருந்தாள். சிறிது நேரத்தில் யமன் தன் தோல்வியை ஒத்துக்கொண்டு தன் பாசக்கயிற்றை எடுத்துக்கொண்டு திரும்பவும் யமலோகமே சென்று விட்டார். சிறிது நேரத்துக்கு அப்பால் காளையை அழைத்து கொண்டு வந்த மாடசாமியிடம் நடந்த நிகழ்வுகளை வாயில் வெற்றிலையை போட்டு குதப்பிக்கொண்டு தன் பேரனிடம் அத்தனையும் கூறுகிறாள். ஆனால் அவனோ, இந்த பாட்டிக்கு கண்ணு தெரியாத காரணத்தால் ஏதேதோ உளறுகிறாள், ஏ கிழவி வாயை மூடிக்கொண்டு இரு என திட்டுகிறான். ஆனால் அங்கு நடந்த சூழ்நிலைகள் யாரோ வந்திருப்பதையும் எருமைக்கு தீனி வைத்ததையும் அவனால் உணர முடிந்தது. ஒருவேளை பாட்டி கூறியது உண்மையாக இருக்குமோ என அவன் தன் மனதால் யோசித்து பார்க்கிறான். யமன் திரும்பியவுடன் பேய்க்காற்றும் அங்கே ஓய்ந்து முடிந்தது. யமன் திரும்பி வந்து ஏமாற்றத்துடன் சென்றாலும் பாட்டியின் நினைவுகள் அத்தனையும் அந்த பாசக்கயிற்றின் மீதே இருந்தது. எவ்வளவு நல்ல கயிறு, திடமான கயிறு, அது நம் கைக்கு வராமல் போய்விட்டதே என பாட்டி அந்த கயிற்றினை நினைத்தவாறே யோசித்து கொண்டிருந்தாள். பேரன் பாட்டியின் நிலையைக் கண்டு கூறியது உண்மையாக இருக்கும் என யோசிக்கிறான். இந்த கதையில் உலகத்தில் தன்னை இந்த உலகத்தில் வெல்வதற்கு யாரும் இல்லை, தன்னை கண்டால் அனைவரும் நடுங்குவர் என நினைத்து கொண்டிருந்த யமதர்மனின் கர்வத்தை அடக்கிய கிழவியின் பேச்சு சாதுர்த்தி சாதுரியத்தையும் அவரது திருமணையும் உருவத்தை வைத்து யாரு எந்த ஒரு விஷயத்தையும் முடிவு செய்யக்கூடாது என்பதனையும் விளக்குவதாக அமைந்துள்ளது. ஏனெனில் யாரும் இவ்வுலகில் சளைத்தவர்கள் இல்லை என்பதை இந்த கதையில் ஆசிரியர் விளக்கியுள்ளார். அது மட்டுமல்லாது ஒவ்வொரு கதையிலும் ஒவ்வொரு நீதி உள்ளது. இந்த கதையில் இந்த உலகில் நம் நம்மால் அனைத்தும் உருவாக்க முடியும், நம்மளை வெ நம்மை வெல்வதற்கு யாரும் இல்லை என்ற கருத்து பொய்யானது. இவ்வுலகில் பிறந்த அவ்வொரு ஒவ்வொருவருக்கும் தனித்தனி திறன்களும் உண்டு, திறமைகளும் உண்டு. அதனை விளக்குவதாக கதையின் போக்கு அமைந்துள்ளதை இச்சிறுகதையின் வழியாக, அதாவது காலனும் கிழவியும் எனும் கதையின் வழியாக அறிந்து கொண்டோம். மீண்டும் மற்றொரு காணொளியில் வேறு கதை குறித்து காணலாம். நன்றி, வணக்கம்.